Nallur பிரதேச சபை வெள்ள நீர் வரக்கூடாது. கோப்பாய் பிரதேச சபை எல்லையில் மண்ணணை. அவதூறு பரப்புவோர் மீது அவசர கால சட்டம். அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட தயார் செல்வம் அடைக்கலநாதன். அனர்த்தத்தின் உண்மைத்தன்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும், சுமந்திரன் தெரிவிப்பு. வருமான வரி திணைக்களத்தில் புறக்கணிக்கப்பட்ட தமிழ் இளைஞர்கள், கோடீஸ்வரன் குற்றச்சாட்டு. ஈழத்தில் தமிழ் மக்களே மூத்த குடிகள், மாணவர்களின் வரலாற்று புத்தகத்தில் உள்ளடக்க வேண்டும், ஸ்ரீதரன். இலங்கைக்கு வருகை தந்துள்ள பாகிஸ்தான் ராணுவத்தின் சிறப்பு மீட்புக் குழு. விமல் வீரவன்சவை கைது செய்ய உத்தரவு. பங்களாதேஷில் இருந்து இலங்கைக்கு அவசர உதவிகள். பொருளாதாரத்தில் ஏற்பட்ட திடீர் அதிர்ச்சி, மத்திய வங்கி வெளியிட்ட அறிவிப்பு. சிங்கள தமிழ் பேதமின்றிய இலங்கை வரலாறு, புதிய கல்வி திட்டம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. திட்டமிட்ட கொலை முயற்சி, முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் கைது. யாழ்ப்பாணம் உட்பட 1500 சேவைகளை ரத்து செய்தது இலங்கை போக்குவரத்து சபை. பேரிடர் உயிரிழப்பு 474ஆக அதிகரிப்பு, 356 பேரை காணவில்லை. கொக்கு தொடுவாயில் வெள்ள அனர்த்த பாதிப்பு, இடைத்தங்கல் முகாமில் தங்கியுள்ள மக்களை நேரில் சென்று பார்வையிட்டார் ரவிகரன் எம்பி.
சமூக ஊடகங்களில் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்தின் சில அமைச்சர்களுக்கும் எதிராக அவதூறான பிரச்சாரங்கள் முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக அவசர கால சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல போலீசாருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார்.
போலீஸ் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றிலேயே இந்த ஆலோசனையை வழங்கினார். மேலும் தெரிவிக்கையில், சமூக ஊடகங்களை எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதிக்கும் அரசியல் அதிகாரத்தில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கும் எதிராக மிகவும் மோசமான முறையில் அடிப்படையற்ற சேறு பூசும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது மேலும் வளரக்கூடும். இதனை வெளிநாடுகளில் உள்ளவர்களே சமூக ஊடகங்களில் விசேடமாக செய்கின்றனர். இது இன்னும் ஓரிரு நாட்களில் சாதாரணமான விடயமாக மாறக்கூடும். பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் 5வது பிரிவின் கீழ் ஜனாதிபதியினால் உருவாக்கப்பட்ட கட்டளைகள் மற்றும் அவசரகால விதிமுறைகள் இந்த நிலைமையை தெளிவாக உள்ளடக்கியுள்ளன.
பௌதிக ரீதியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ அல்லது AI தொழில்நுட்பம் மூலமாகவோ இந்த அனர்த்த நிலைமை தொடர்பில் போலியான கருத்துக்கள் தெரிவுபடுத்தல்கள் அல்லது இந்த நிலைமையை தடுக்கும் நோக்கில் எவருக்கும் அவ்வாறான பிரச்சாரங்களை மேற்கொள்ள முடியாது. அவ்வாறு செய்பவர்களுக்கு 5 வருடங்களுக்கு மேற்பட்ட சிறை தண்டனை வழங்க முடியும். அத்துடன் மேலதிக குற்றங்களுக்கு 10 வருடங்கள் வரை சிறை தண்டனை வழங்கும் நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். இன்று சமூக ஊடகங்களை பார்த்தால் ஜனாதிபதி மீது தொடுக்கப்பட்டுள்ள தாக்குதல்களை உண்மையில் ஒரு மனிதனாக தாங்கிக் கொள்ளக்கூட முடியவில்லை. அந்த அளவுக்கு சமூகத்தை திரிவுபடுத்தும் நோக்கில் வக்கிர மனநிலையுடன் செயற்படும் ஒரு குழுவினர் உள்ளனர். நாங்கள் ஒரு அரசாங்கமாக பொதுமக்களின் பாதுகாப்புக்காக மிக உயர்ந்த சிறந்த முன்னுதாரணத்தை வழங்கியுள்ளோம். இவ்வாறான பின்னணியில்தான் மக்கள் கருத்தை திரிவுபடுத்தும் நோக்கில் இதனை செய்கின்றார்கள். எனவே நாட்டில் சட்டம் ஒன்று உள்ளது என்று நாங்கள் கூறுகின்றோம். அந்த சட்டத்திற்கு அமைய செயற்பட அனைத்து பிரஜைகளும் கடமைப்பட்டுள்ளனர். அவ்வாறு செய்யாத பிரஜைகள் தொடர்பில் எமக்கு உச்சபட்ச சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டி ஏற்படும் என்றார்.
மன்னார் மாவட்ட வெள்ள அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்காக அரசாங்கத்துடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
இயற்கை அனர்த்தம் பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றதை ஆலோசனையாக சொல்லுங்கள். அரசாங்கத்தை நாங்கள் அது செய்யவில்லை இது செய்யவில்லை என்று குறை கூறுவது இந்த நேரத்திலே சாத்தியமற்றது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். என்னை பொறுத்தமட்டிலே இந்த நாட்டு எங்களுடைய நாட்டை மீண்டவும் கட்டி எழுப்புவதற்கான செயல்பாட்டை அனைவரும் ஒன்றாக இருந்து செயற்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையிலே முதலிலே நான் அரசாங்கத்திடம் சொல்வது என்னவென்றால், எங்களுடைய அயல் நாடான இந்தியாவை பற்றி பிடிப்போம். இந்தியா பொருளாதார வீழ்ச்சி வருகின்ற போதும், இப்பொழுது இந்த இயற்கை அனர்த்தம் வருகின்ற போதும், இந்தியாதான் முதலிலே கால் ஊன்றி எங்களுக்கு உதவி செய்கின்ற நாடு. அந்த வகையிலே நாங்கள் இந்த நாடு இந்திய நாட்டை கரம் பற்றி பிடிப்பது சாலச் சிறந்தது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையிலே இந்திய நாட்டினுடைய அதிமேதகு பிரதமர் அவர்களும் அந்த நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் எல்லோருக்குமாக நான் நன்றியை சொல்லிக் கொள்ளுகிறேன் எனது இலங்கை நாட்டு மக்கள் சார்பாக.
அந்த வகையிலே உண்மையிலே ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இரவு பகலாக இந்த அனர்த்தத்தை சந்திக்கின்ற நிலையிலே அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே ஜனாதிபதி அவர்கள் முழு மூச்சாக, நான் நினைக்கின்றேன், தூங்காமல் எங்களுடைய நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கின்ற ஒரு ஜனாதிபதியும் இந்த அரசாங்கத்திற்கும் உண்மையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த அடிப்படையிலே எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே குறிப்பாக வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு போன்ற எங்களுடைய வன்னி மாவட்டத்திலே அரசாங்க அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள், கிராம சேவையாளர்கள், பிரதேச சபை, நகர சபை உறுப்பினர்கள், தொண்டர்கள், முப்படை, நாங்கள் முப்படையினருக்கும் இந்த வகையிலே நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியான சூழ்நிலையிலே எங்களுடைய மன்னார் மாவட்டம் இன்றைக்கு மிக மோசமான பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய பிரதேச சபை, நகரசபை தவிசாளர்களான நகரசபை தவிசாளரான டானியல் வசந்தன் அவர்களும், மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளரான ஞானப்பிரகாசம் பிரேம்குமார் அவர்களும், எங்களுடைய அந்த சபையை அலங்கரிக்கின்ற அனைத்து உறுப்பினர்களும் இந்த அனர்த்தத்திலே மிக முழு மூச்சாக நின்று செயல்படுகின்ற சந்தர்ப்பத்தை பார்க்கின்ற போது நான் உண்மையிலே பாராட்டையும் நன்றியையும் இவர்களுக்கு செலுத்துவதிலே சாலச் சிறந்ததென்று நான் நினைக்கின்றேன். இங்கே பார்க்கின்றேன், ஒரு விடயத்தை 100% செய்ய முடியாது. சில நபர்களிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், 100% ஒரு வேலையை செய்ய முடியாது, திருப்தி அடைய முடியாது. அந்த வகையிலே இந்த அனர்த்தத்திலே சில பிழைகள், சில தவறுகள் வருவதுண்டு. அதை வைத்துக்கொண்டு விமர்சனம் செய்ய முடியாது. நாங்கள் இதை எப்படி நாங்கள் கொண்டு போக வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த அரசும் அரசை சார்ந்த இயந்திரமும் சரியான வேலையை செய்யவில்லை என்று குறை சொல்லாதீர்கள். எந்த வேலையும் 100% செய்ய முடியாது. இந்த இயற்கை அனர்த்தத்திலே 100% செயற்பாடுகள் என்றைக்கும் இருக்காது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே செயற்பாடுகளை குறை சொல்லாதீர்கள், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றேன். அந்த அடிப்படையிலே நான் உண்மையிலே மன்னார் மாவட்டம் இன்றைக்கு மிக மோசமான நிலையை தங்கியிருக்கிறது. வன்னி மாவட்டத்திலே கூடுதலாக மன்னார் மாவட்டம். ஆனால் நான் குறை சூழ வரவில்லை. ஏனென்றால் எல்லோரும் அர்ப்பணிப்போடு கண் முழித்து செயற்படுகின்ற அந்த வேலை திட்டத்திலே இறங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே அது பிழை இது பிழை என்று சொல்வதிலே எந்த அர்த்தமும் இருக்காது என்பதை நான் இங்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே இந்த விடயத்திலே மன்னார் மாவட்டத்தை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது எனது பிரதான நோக்கம். அங்கு கால்நடைகள் வன்னியிலே கூடுதலாக கால்நடைகள் இறந்திருக்கிறது. விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடத்தொழிலாளர்களுடைய வலைகள் தண்ணியிலே அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. அரசாங்கம், நாங்களும் அரசாங்கத்தோடு இணைந்து செய்ய தயாராக இருக்கிறோம். ஒரு புது நாட்டை கட்டி எழுப்புகின்ற நிலையிலே இன்றைக்கு அரசாங்கமும் நாங்களும் இருக்கிறோம் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே இந்த மக்களை நாங்கள் பாகுபடுத்த வேண்டாம். அவர் முகாம்களிலே வந்திருந்தார்கள், அவருக்கு செய்ய வேண்டும் என்ற அந்த பாகுபாடு எங்களுக்குள் வேண்டாம். எல்லாரும் இந்த இலங்கை நாட்டிலே இயற்கையால் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற ரீதியிலே இந்த அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படுகின்ற வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்துவோம். எங்களுடைய மக்களை தூக்கி நிறுத்துவோம். உண்மையிலே நான் வரவேற்கிறேன். 25,000 ரூபாய் ஒரு வீட்டிற்கு கொடுக்கப்படுகின்ற அந்த செய்தியை நான் பார்க்கின்ற போது மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் அது போதாது, எல்லா குடும்பங்களுக்கும் அது கொடுக்கப்பட வேண்டும். அந்த வகையிலே மன்னார் மாவட்டம் கூடுதலாக பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் 40,605, பாதிக்கப்பட்ட எண்ணிக்கை தனிநபர் எண்ணிக்கை 13,06,483, இறந்தவர்களின் எண்ணிக்கை 2, முழுமையாக சேதமடைந்தவர்கள் 10 குடும்பங்கள். இது ஒரு அறிக்கையாக இருக்கிறது. நேரம் போதாததால் நான் இதை சபாபீடத்திலே எல்லாவற்றையும் வைக்க நினைக்கின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை 12,691, தனிநபர்கள் என்று பார்க்கின்ற போது 38,193, ஏனைய விடயங்களும் இதிலே இருக்கிறது.
Honorable member, you have another 2 minutes.
வவுனியாவை எடுத்துக்கொண்டால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை 6,320, தனிநபர் என்று பார்க்கின்ற போது 20,785.
நான் இந்த விடயங்களை சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். இந்த வகையிலே எங்களுடைய மக்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்ட சூழலிலே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கை கொடுக்க வேண்டும். உலக நாடுகள் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறது. குறிப்பாக இந்தியா தன்னுடைய கடமையை உடனடியாக செய்திருக்கிறது. ஆகவே அந்த நாட்டு மக்களை நாங்கள் தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் அரசாங்கத்தை குறை சொல்லுவதிலே இந்த நேரத்திலே அர்த்தமில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அன்றைய தினம் பேச நேரம் கொடுக்காததால் நாங்கள் வெளிநடப்பு செய்தோம். ஆனால் இந்த அரசாங்கத்தை கோவித்து செல்லவில்லை. உண்மையிலே இந்த அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து செயல்படுகின்ற போதுதான் இந்த மக்களை, நான் ஏற்கனவே சொன்னது போல, ஒரு நாட்டை புதிதாக புது ஒரு ஜெனரேஷனை கட்டி எழுப்புவது போன்றுதான் நாங்கள் செய்ய வேண்டும். இன்றைக்கு பொருளாதார ரீதியாக நாங்கள் மேம்படவில்லை. இன்றைக்கு மலையகத்தை எடுத்துக்கொண்டால் நான் நினைக்கின்றேன் அதை செப்பனிடுவதற்கு 2 வருடங்கள் வேண்டும். ஏன் மற்ற மாவட்டங்களை எடுத்துக்கொண்டாலும் நான் நினைக்கின்றேன் ரோட்டு உட்பட இந்த விவசாயிகளுடைய கால்நடைகள், இந்த விவசாயிகளுடைய அழிவுகள், எங்களுடைய கடத்தொழிலாளர்களுடைய அழிவுகள், எங்களுடைய சாமானிய மக்களுடைய அழிவுகள், இவை எல்லாவற்றையும் கணக்கு பார்த்தால் உண்மையிலே நாடு தாங்காது.
Honorable member, your time is over.
அப்படியான ஒரு சூழலிலே நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து உலக நாடுகளிடம் அந்த அன்பளிப்புகளை அல்லது அந்த வருவாய்களை பெறுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். வெறுமனே நாங்கள் எதிர்க்கட்சியிலே இருந்து குறை சொல்வதிலே அர்த்தம் இல்லை. இந்த நேரத்திலே நாங்கள் சேர்ந்து செயல்பட வேண்டும். உண்மையிலே நான் ஜனாதிபதியை நான் மதிக்கிறேன். இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகள் தூக்கம் இல்லாமல் செயல்படுகின்ற ஒரு தலைவர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கிற அந்த பெருமையாக நான் இருக்கிறேன். இது நான் வெறும் எங்களுடைய மக்களை காப்பாற்றுவதற்கான செயல்பாட்டிலே இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இருப்பதற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன்.
Honorable member, please wind up.
அதற்கான ஆதரவை நான் முழுமையாக இந்த அரசாங்கத்தை செலுத்துகிறேன் என்று சொல்ல வரவில்லை. என்னுடைய பங்கு, என்னுடைய தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழீழ விடுதலை இயக்கம் இந்த அனர்த்தத்தில் இருந்து மக்களை மீண்டெடுப்பதற்கு அரசாங்கத்தோடு கைகோத்துவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்.
Honorable member, please wind up.
வெள்ள அனர்த்தம் தொடர்பில் ஏற்பட்ட சேதங்கள், உயிரிழப்புகள் தொடர்பான உண்மைத்தன்மையினை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்தார்.
Batticaloa Kaluwanchikudy பகுதியில் வெள்ள அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணம் வழங்கும் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இதன்போது கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கத்துக்கு எதிராக பேசக்கூடாது என்ற தோரணையில் எவரும் எங்களை விமர்சிக்க கூடாது. உண்மை வெளிவந்தால்தான் நிவாரணப் பணிகளும் சரியான முறையில் நடைபெறும். மலையகத்திற்கு விஜயம் செய்த போது பல பரிதாபகரமான சம்பவங்கள் தொடர்பில் அறிந்து கொண்டோம். சில இடத்தில் முழு கிராமமுமே புதையுண்ட நிலை காணப்படுகின்றது. அந்த நேரத்தில் வீடுகளில் இல்லாத சிலர் தப்பி பிழைத்துள்ளனர். அங்கிருந்து ஒருவர் தனது முழு குடும்பமுமே புதையுண்டுள்ளதாகவும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு யாரும் முன்வரவில்லை. 3 நாட்களாக எப்படியாவது தமது குடும்பத்தினரின் உடல்களை மீட்க வேண்டும் என போராடி வருவதாக தெரிவித்தார். அங்கு சிலர் தமது பணத்தினை கொடுத்து டீசல் இயந்திரங்களை எடுத்து தேடும் பணிகளை முன்னெடுத்திருந்தனர். இதில் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், நிவாரணப் பணிகளில் அனைவரும் கட்சி பேதங்கள் கடந்து அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என அரசாங்கம் சொல்கின்றது. நாங்களும் கூறுகின்றோம், அனைவரும் கூறுகின்றார்கள். ஆனால் இந்த விடயங்களில் ஏனைய கட்சிகளை புறந்தள்ளி வைப்பதில் அரசாங்கம் மும்முரமாக செயற்படுவது வெளிப்படையாக தெரிகின்றது. நேற்றைய தினம் கண்டி அரசாங்க அதிபரை சந்தித்த போது கம்பளை பகுதியில் 19 பேர்தான் உயிரிழந்துள்ளதாக சொல்கின்றார்கள். நாங்கள் சென்ற முதல் இடத்திலேயே 26 உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் 50க்கும் மேற்பட்டவர்கள் புதையுண்டுள்ளதாக கிராமத்து மக்கள் தெரிவிக்கின்றனர். அவ்வாறு பல கிராமங்கள் பேரழிவுக்குள்ளாக்கியுள்ளது. அந்த பகுதிகளில் மக்கள் சென்று மீள வாழ முடியாத வகையில் அனர்த்தங்கள் இடம்பெற்றுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
வருமான வரி தொடர்பான போட்டி பரீட்சையில் தமிழ் இளைஞர்கள் இன அடிப்படையில் ஒதுக்கப்பட்டமையை ஏற்றுக்கொள்ள முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் சபையில் தெரிவித்தார்.
Recruitment of grade 3 of the Inland Revenue Service 2024 to 2025 இதற்கான 2025-9 2019ஆம் ஆண்டு 19ஆம் தேதி நடத்தப்பட்ட இந்த போட்டி பரீட்சையிலே 104 பேர் தெரிவு செய்யப்பட்டார்கள். அந்த 104 பேரும் எந்த விதமான ஒரு சிறுபான்மை தமிழரோ அல்லது முஸ்லிம்களோ அதில் உள்ளடக்கப்படவில்லை. 104 பேரும் சிங்களவர்கள் மட்டும்தான் அதிலே உள்ளடக்கப்பட்டிருந்தார்கள். உண்மையாக இது ஒரு பாகுபாடான ஒரு விஷயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இந்த விடயத்திலே அது சிறுபான்மையினருக்கு அந்த முக்கியத்துவம் அந்த 104 பேரில் ஒருவர் கூட இல்லை. அதிலே தமிழர்களை, தமிழ் பேசும் மக்களை உள்ளடக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வரியை அறவிடுகின்ற பொழுது வரி ஆபீசர்ஸ்மார் கூடுதலாக அவர்களது கம்யூனிகேஷன் அந்த லாங்குவேஜிலே, தமிழிலே, தமிழ் பேசுகின்றவர்களோடு அந்த கனெக்ஷன் இருக்க வேண்டும். ஆகவே இதன் அடிப்படையிலே அந்த விடயங்களையும் கருத்தில் கொண்டு அந்த சிறுபான்மையினரையும் நீங்கள் உள்ளடக்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையூடாக கேட்டுக்கொள்வதோடு.
விஜயன் வருவதற்கு முன்னர் ஈழத்தில் பஞ்ச ஈஸ்வரங்களுடன் தமிழ் மக்கள் வாழ்ந்தார்கள். எனவே இந்த வரலாற்று கிழமையும் தெரிவுபடுத்தப்படாமல் பாடப்புத்தகங்களில் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகளை உயர்கல்வி அமைச்சர் என்ற வகையில் கருணை அமரசூரிய மேற்கொள்வாரா என சிவஞானம் ஸ்ரீதரன் சபையில் கேள்வி எழுப்பினார்.
பிரதம அமைச்சரும் கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சருமான மாண்புமிகு கலாநிதி கருணி அமரசூரிய அவர்களை என்று கேட்பதற்கு, இலங்கையில் சிங்கள மக்களைப் போல தமிழர்களும் வரலாற்று அடிப்படைகளை கொண்ட இந்த மண்ணுக்கு பூர்வீகமான சொந்த உரித்து கொண்ட தேசிய இனமாகும். விஜயனும் தோழர்களும் இந்த நாட்டுக்கு வரும் முதலே பஞ்ச ஈச்சரங்களுடன் நாகர்களாக இயக்கர்களாக தமிழர்கள் ஈழத்து மண்ணில் வாழ்ந்து வந்தார்கள் என்பதை மகாவம்சம் முதல் ஆய்வாளர்கள் வரை குறிப்பிடுகிறார்கள். போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் இந்த மண்ணை வெண்வளைப்பு செய்து அதிகார ஆட்சி செய்த போதும் தமிழர்கள் தீரத்துடன் அவர்களுக்கு எதிராக போராடியுள்ளார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மண்ணில் அரசுகள் அமைத்து சங்கிலியன், பண்டாரவன்னியன், பரராஜசேகரன் போன்ற மன்னர்கள் தீரத்துடன் தாயக தேசத்திற்காக போராடியுள்ளனர். நல்லநாச்சி போன்ற பெண் சிற்றரசர்களும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி தங்களை அர்ப்பணித்தவர்கள். 1920களின் பிற்பாடு அநாகரிக தர்மபாலா, டிபி ஜாஜா போல ஆறுமுக நாவலரும் சைவத்தையும் தமிழையும் காக்க போராடியுள்ளார். ஆனால் இலங்கையில் உள்ள கல்வி அமைச்சின் பாடத்திட்டங்களில் தமிழர் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டு வருவதை அவதானிக்க முடிகிறது. வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழ் மன்னர்களின் பெயர்கள், அக்கால லட்சணைகள், கல்வெட்டுக்கள் திட்டமிட்டே மறைக்கப்பட்டுள்ளன. 1970களில் தமிழ் வரலாற்று பாடநூல்களில் தமிழரின் வரலாறு ஓரளவுக்கேனும் குறிப்பிடப்பட்டிருந்தது. 1982களில் இலவச பாடநூல் வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்ட பின் தமிழர்கள் வரலாறு திட்டமிட்டே மறைக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்துள்ளதை காண முடிகிறது. கடந்த யுத்த காலங்களை பயன்படுத்தி சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற தமிழ் மன்னர்களின் வரலாறு இல்லாதளிக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? ஒன்று, இலங்கையின் விடுதலையில் தீரத்துடன் போராடிய தமிழ் மன்னர்களின் வரலாறு பாடநூல்களில் உட்புகுத்தப்படுமா? இரண்டாவது, கல்வி திட்டத்தில் வரலாற்று பகுதியில் தமிழர் வரலாற்றுக்குரிய தனி அங்கீகாரம் வழங்குவதில் என்ன தடை இருக்கிறது? மூன்று, தமிழர் வரலாற்றின் இலட்சினைகள், கல்வெட்டுக்கள், ஓலைகள் இந்நாட்டில் பாதுகாப்பாக பேணப்படுகின்றதா? நான்கு, சங்கிலியன், பண்டாரவன்னியன், நல்லநாச்சி, எல்லாளன் போன்ற மன்னர்களின் வரலாறுகளை தமிழ் வரலாறு சித்திர பாடங்களில் இருப்பதற்கு தங்களால் உறுதிப்பாடு தர முடியுமா?
இலங்கையில் டிட்வா புயலால் ஏற்பட்ட மாபெரும் அழிவை தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் முகமது அஸ்பாஸ் ஷரீப்பின் சிறப்பு உத்தரவின் பேரில் பாகிஸ்தான் ராணுவத்தின் சிறப்பு தேடல் பிரிவு மற்றும் மீட்புக் குழு இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இலங்கை அரசின் அவசர உதவி கோரிக்கைக்கு இணங்க பாகிஸ்தான் அரசு மனிதாபிமான நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் விமானப்படையின் C-130 விமானம் மூலமாக 47 பேர் கொண்ட சிறப்பு அணி மற்றும் 6.5 தொன் அவசியமான மீட்பு உபகரணங்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் பாகிஸ்தான் கடற்படை கப்பல்களும் உலங்கு வானூர்திகளும் ஏற்கனவே இலங்கையில் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. இலங்கை ஜனாதிபதியின் சிறப்பு கோரிக்கையின் பேரில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அணுகுமுறை மற்றும் பாலங்களின் தற்காலிக மாற்றீட்டு பணிகளுக்காக பாகிஸ்தான் ராணுவம் தற்காலிக பாலங்களையும் அனுப்பவுள்ளது. இலங்கையின் சகோதர மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தொடர்ந்தும் வழங்குவோம். மனிதாபிமான ஒத்துழைப்பு மற்றும் பிராந்திய ஒற்றுமைக்கான எங்கள் அர்ப்பணிப்பு எப்போதும் உறுதியாக இருக்கும் என பாகிஸ்தான் உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவுக்கு எதிராக பிடிவிராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதனால் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த அவருக்கு எதிராக பிடிவிராந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை கொழும்பு கோட்டை நீதவான் இஸ்ரு நெத்திகுமார் வழங்கியுள்ளார். விமல் வீரவன்ச மீது தேசிய சுதந்திர முன்னணிக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் வழங்கப்பட்ட 40 அரசு வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கத்துக்கு சுமார் 90 லட்சம் ரூபாய் நிதி நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
கடும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பங்களாதேஷிலிருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
குறித்த பொருட்களை ஏற்றிய பங்களாதேஷ் விமானப்படையின் C-130 விமானம் இன்றைய தினம் பிற்பகல் 1 மணி அளவில் இலங்கையை வந்தடைந்தது. இலங்கைக்கும் பங்களாதேசத்திற்கும் இடையிலான வலுவான நட்பை வலுப்படுத்தும் வகையில் இலங்கைக்கான பங்களாதேஷ் உயர் ஸ்தானிகர் ஆந்தலிப் எலியாஸ் இந்த உதவி பொருட்களை உத்தியோகபூர்வமாக கையளித்தார். அத்தோடு பாதுகாப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் மயூரி பெரேரா உள்ளிட்ட குழுவினர் உதவி பொருட்களை பொறுப்பேற்றனர். இந்த பொருட்களில் 1000 நுளம்பு வலைகள், 500 உணவுப் பொதிகள், 10 கூடாரங்கள், 125 அவசர மருத்துவ பெட்டிகள், பாதணி, கையுறைகள், ஜக்கெட்டுகள், தலைக்கவசங்கள் மற்றும் அத்தியாவசிய மருந்துகள் அடங்கும். இந்த உதவி பொருட்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு உடனடியாக விநியோகிக்கப்பட உள்ளன.
பொருளாதாரத்தில் ஏற்படும் திடீர் அதிர்ச்சிகளை சமாளிக்க இலங்கை மத்திய வங்கி தன்னிடம் உள்ள வளத்தை பயன்படுத்த தயாராக உள்ளது என மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025 இலங்கை பொருளாதார மற்றும் முதலீட்டு உச்சி மாநாட்டில் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சூறாவளி மற்றும் அதன் பின்விளைவுகள் போன்ற காலநிலை தொடர்பான நிகழ்வுகளால் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை மீள கட்டி எழுப்ப முடியும். முந்தைய நெருக்கடிகளை விட எதிர்பாராத அதிர்ச்சிகளை உள்வாங்க இலங்கை சிறந்த நிலையில் உள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நாங்கள் எதிர்பாராத வெளிப்புற அதிர்ச்சியை எதிர்கொண்டோம். எனவே எங்களிடம் திட்டங்கள் இருந்தன. காலநிலை தொடர்பான அதிர்ச்சிகள் என்பது நாம் முன்பு அனுபவித்துள்ள நிகழ்வுகள். அவற்றை கையாள்வதற்கான போதுமான பலத்தை கொண்டிருக்கின்றது. மத்திய வங்கி சரியான நேரத்தில் நிவாரணம் வழங்குவதற்கான அடித்தளத்தை அமைத்துள்ளது. அரசாங்கத்தின் தரப்பில் குறுகிய கால நிதி நிவாரணத்தை நிர்வகிக்க முடியும். வெளிப்புறமாக நாங்கள் முன்பை விட சிறந்த நிலையில் இருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
புதிய கல்வி திட்டத்தின் கீழ் வரலாறு மற்றும் கலை பாடத்திட்டம் இனப்பிரிவினைகளின்றி அனைத்து இளைஞர்களுக்கும் பொதுவான பார்வையுடன் தயாரிக்கப்பட்டுள்ளதாக கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
அதன்படி எதிர்வரும் காலங்களில் புதிய பாடசாலை மாணவர்களுக்கு வரலாற்று பாடத்தை கற்பிக்கும் போது சிங்கள வரலாறு மற்றும் தமிழ் வரலாறு என வேறுபடுத்தாமல் பொதுவாக இலங்கை வரலாறு என கற்பிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இன்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தற்போதும் வரலாற்று பாடத்தில் தமிழ் மன்னர்கள் தொடர்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. புதிய கல்வி திட்டத்தின் கீழ் வரலாறு பாடத்தில் பொதுவாக இலங்கை வரலாறு என கற்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக பாடத்திட்டத்தை தயாரிப்பதில் தமிழ் அறிஞர்கள் மற்றும் கல்விமான்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 6ஆம் வகுப்புக்கான புதிய வரலாற்று பாடத்திட்டம் தற்போது புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை கலை பாடத்திட்டத்திலும் கூட இந்த முறைமை கடைபிடிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
திட்டமிட்டு கொலை செய்த முயற்சித்த குற்றச்சாட்டின் கீழ் விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகளுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான கரந்தனிய சுத்தா என்பவரின் வழிகாட்டுதலின் கீழ் நபர் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ய தயாராக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். வாழைச்சேனை பிரதேசத்தை சேர்ந்த மட்டக்களப்பு ராஜா எனப்படும் 36 வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் சந்தேக நபரிடமிருந்து 14 கிராம் 900 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான கரந்தனிய சுதா என்பவரின் வழிகாட்டுதலின் கீழ் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் மோட்டார் சைக்கிள் மூலம் சந்தேக நபர் மீடியா கொட பிரதேசத்துக்கு வருகை தந்துள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மீட்டியாகொட டொமி ஜெயவர்தன மாவட்ட பகுதியில் ஹோட்டல் ஒன்றில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் மீட்டியாகொட காவல்துறை அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இதற்கு முன்னர் ஒரு சந்தர்ப்பத்தில் துப்பாக்கி ஒன்றை வைத்திருந்த குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போது சந்தேக நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் 25 மாவட்டங்களையும் பாதித்த பேரிடர் நிலைமை காரணமாக ஏற்பட்ட அனர்த்த மரணங்களின் எண்ணிக்கை 474ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
இன்றைய தினம் காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி 356 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 4,48,817 குடும்பங்களை சேர்ந்த 15,86,329 பேர் மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கைகளின்படி கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சமாக 118 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் 89 பேரும், பதுளை மாவட்டத்தில் 83 பேரும், குருநாகலையில் 53 பேரும், கேகாலை மற்றும் புத்தளம் மாவட்டங்களில் 29 பேரும், மாத்தளை மாவட்டத்தில் 28 பேரும் உயிரிழந்துள்ளனர். இதற்கிடையில் கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்த 171 பேரும், நுவரெலியாவைச் சேர்ந்த 73 பேரும், கேகாலை மாவட்டத்தைச் சேர்ந்த 43 பேரும், பதுளையைச் சேர்ந்த 28 பேரும், குருநாகலைச் சேர்ந்த 27 பேரும் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.